கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புது வருட செய்தியில் பிரச்சனை இல்லாத ஒரு எதிர்காலத்தை மக்களிடம் காட்டாதீர்கள். பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஜனங்களிடம் சொல்லாதீர்கள். தீமையே வராது, எல்லாம் நன்றாக இருப்பது போல ஒரு மாய பிம்பத்தை கொடுத்து ஜனங்களுக்கு குறி சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். அவமானம் இல்லாத ஒரு உயர்வை ஜனங்களுக்கு சுட்டி காட்டாதீர்கள். உபத்திரவம் இல்லாத ஜாலியான ஒரு வாழ்க்கையை ஜனங்களிடம் காட்டாதீர்கள். இந்த உலக ஆசீர்வாதம் மட்டும்தான் முக்கியம் போல ஜனங்களுக்கு பேசாதிருங்கள். உலக மேன்மை, உலக புகழ் போன்றவற்றை மட்டுமே காட்டி ஜன ஜனங்களை மோசம் போக்காதிருங்கள். இந்த உலகில ஏதோ நீண்ட நாள் வாழ்வது போல பேசி ஜனங்களிடத்துல அவசியமற்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களை மோசம் போக்காதிருங்கள். மாறாக பாடுகள் உபத்திரவம் உண்டு, அதை எதிர்கொள்ள தைரியத்தை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பாடுகளை பிரச்சனைகளை எப்படி சந்திப்பது என்பதோடு நெருக்கடிகளை எப்படி சமாளிப்பது என்பதையும் குறித்து தேவ ஜனங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லிக் கொடுங்கள். நெருக்கடிகள் மற்றும் பிரச்சனைகளை கையாளவும் அவைகளிலே நல்ல தீர்மானங்களை தேவனுடைய பிள்ளைகள் எடுக்கவும் வேதத்திலிருந்து வசனங்களை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்கள். நாம் இந்த உலகத்திலே வாழ்வது கொஞ்ச காலம், நாம் மரிக்க வேண்டும். எனவே தெய்வீக சுபாவம் மற்றும் மனோபாவம் ரொம்ப முக்கியம் என்பதை ஜனங்களுக்கு மிகவும் உணர்த்துங்கள். பாவம் இந்த உலகத்திலே என்ன தாக்கத்தை கொண்டு வரும் என்பதையும் அதை எதிர்க்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதையும் கண்டிக்காமல் மற்றும் கண்டுக்காமல் இருந்தால் என்ன நடக்கும் என்பதை ஜனங்களுக்கு தெளிவாக சுட்டி காட்டுங்கள். இயேசு கிறிஸ்து எப்படி பாடுபட்டு மரித்து அவர் உயிரோடு எழும்பினார் என்பதை வலியுறுத்துங்கள். அவரில் தான் நமக்கு எல்லா தீர்வும் இருக்கின்றது என்பதை அடிக்கோடிட்டு காட்டுங்கள். எல்லாரும் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு மரணம் ஒன்றை சந்திக்க வேண்டும் என்றும் அதற்கு பின்னர் நித்திய வாழ்வு உண்டு என்றும் அது இயேசு கிறிஸ்துவில் தான் இருக்கிறது என்றும் ஜனங்களுக்கு திட்டமாய் அறிவுறுத்தி அதை பிறருக்கு சொல்லும் சுவிசேஷகராக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள்.
இதையெல்லாம் விட்டுவிட்டு எல்லாம் நன்றாக நடக்கும், ஒரு குறைவும் வராது, ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சும்மா கதை கட்டுவதை விட்டுவிட்டு சத்தியத்தின்படி உள்ளதை உள்ளதின்படியே அப்படியே பிரசங்கிப்போம். நமக்கு விருப்பமானதை மட்டுமே பேசி பேசி வேதத்திற்கு ஏன் நாம் துரோகம் செய்ய வேண்டும்? சிந்திப்போமா?